வணக்கம் குழந்தைகளா, இது ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடம் இயல் ஏழு செய்யுள் சிறுபஞ்சமூலம். ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடம் இயல் ஏழு இயல் ஏழு செய்யுள் பகுதி சிறுபஞ்சமூலம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சிறுபஞ்சமூலம். கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. காரியாசான். நான் திரும்ப உங்களுக்காக இந்த செய்யுளை வாசிக்கிறேன். சிறுபஞ்சமூலம். கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல், கிளர்வேந்தன் தன்னோடு வாட்டான் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. காரியாசான். திரும்ப உங்களுக்காக வாசிக்கிறேன். சிறுபஞ்சமூலம். கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. காரியாசான். இந்த செய்யுளோட விளக்கம் சொல்றேன் கேளுங்க. கண் வனப்பு கண்ணோட்டம். நம்மளோட கண்ணுக்கு அழகு எதுனா அழகான விஷயங்களை பார்க்கறதான். இயற்கையோட அழகை பார்த்து ரசிக்கிறது. கெட்ட ஒருத்தவங்க கிட்ட இருக்க கெட்ட விஷயங்களை பார்க்காம அவங்க கிட்ட இருக்க நல்ல விஷயங்களை பார்க்கறது, இதெல்லாம் தான் கண்ணோட வேலையாம். க கண் சாரி கண்ணுக்கு அழகான வேலையாம். இதெல்லாம் தான் கண்ணுக்கு ரொம்ப அழகான வேலையாம். கண் வனப்பு கண்ணோட்டம், கால் வனப்பு செல்லாமை. காலுக்கு எது அழகு அப்படின்னா உதவி கேட்டு யாரு வீட்டு வாசப்படிக்கும் போகாம இருக்கிறது தான் நம்ம காலுக்கு அழகா. நம்ம இயலாமையும் நம்ம சோம்பேறித்தனமும் நம்மளோட முயற்சியின்மையும் நம்பிக்கையின்மையால எதாவது உதவின்னு தேவைப்படும் போது நம்ம யார் வீட்டுக்கும் போய் நிக்காம இருக்கிறது தான் காலுக்கு அழகா. ஸோ அந்த நிலைமை வராத அளவுக்கு நம்ம உழைக்கணும். என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல். நம்ம எண்ணத்தோட அழகு என்ன தெரியுமா?
இந்த விஷயம் இப்படித்தான் முடியும், இந்த காரியம் நன்மையில முடியும், இந்த காரியம் தீமையில முடியும்னு ஆராய்ந்து பார்க்கறது தான் நம்ம எண்ணத்தோட அழகாம். பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல். அதாவது பண்வனப்புனா பண்ணா பாடல். ஒரு பாடலுக்கு அழகு வந்து அந்த பாடலை கேட்கிறவங்க, அந்த இசை பாடல் இதோட அழகு வந்து அந்த பாடலை கேட்கிறவங்க வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றது தான் அந்த பாடலுக்கு அழகாம். கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. ஒரு அரசர் இருக்காருல்ல, அந்த அரசருக்கு எது அழகுனா அந்த அரசர் வந்து அந்த நாட்டுல வாழ்ற மக் அவரோட நாட்டுல வாழ்ற மக்களுக்கு கெடுதல் செய்யவே மாட்டாரு அப்படின்ற ஒரு வார்த்தை தான் அந்த அரசருக்கு அழகாம். நான் திரும்ப உங்களுக்காக வாசிச்சு சொல்றேன். இந்த செய்யுள நமக்காக ரொம்ப அழகா கொடுத்திருக்கிறவர் வந்து காரியாசான் அவர்கள். Siripanjamoolam. கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. காரியாசான். இந்த செய்யுளை வாசிக்க பழகுங்க, இது ரொம்ப நல்ல விஷயம். தமிழ் வாசிக்கும் போது இந்த மாதிரி செய்யுள்களை வாசிக்கும் போது தான் தமிழ் உச்சரிப்பு நமக்கு நல்லாவே வரும். கண்வனப்பு கண்ணோட்டம். கண்ணுக்கு அழகு வந்து நம்மளை சுத்தி இருக்க அழகான விஷயங்களை பார்க்கறதான். ஒரு மனுஷனுக்குள்ள இருக்க நல்ல விஷயங்களை பார்க்கறது தான் கண்ணுக்கான அழகாம். கால்வனப்பு செல்லாமை. நம்ம உதவி வேண்டி மற்றவங்க வீட்டு வாசலுக்கு போகாம இருக்கிறது தான் வந்து நம்ம காலுக்கு அழகாம். என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல். நம்ம எண்ணத்தோட அழகு வந்து நம்ம எண்ணம் வந்து ரொம்ப உறுதியா இருக்கு, அழகா இருக்குன்னு எதை வச்சு கண்டுபிடிக்கணும்னா, இந்த செயல் நல்லதுல தான் முடியும், இந்த செயல் கெட்டதுல தான் முடியும்னு சொல்லி நம்ம ஆராய்ச்சி பண்றது தான் நம்ம எண்ணத்தோட ஒரு அழகான விஷயமா. பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல். பாடல், ஒரு பாடலோட அதிகம் பண்ணா பாடல்னு அர்த்தம். ஒரு பாடலோட அழகே அதை கேட்டவங்க எல்லாரும் ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்றது தான். கேட்க ரொம்ப இனிமையா இருக்கு, கேட்கவே ரொம்ப அழகா இருக்கு, கேட்கவே ரொம்ப இனிமையா இருக்குன்னு சொல்றதுதான் அந்த பாடலுக்கோட பெருமையா. கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. அதாவது ஒரு அரசன் வந்து அவனோட நாட்டுல இருக்க மக்களுக்கு ஒரு கெடுதலும் நினைக்க மாட்டான்னு வர சொல்லுதான் அந்த அரசனுக்கு அழகா. வாங்க குழந்தைகளா, சொல் பொருள் பார்க்கலாம். பாடல் பொருள்: வனப்பு அழகு, கண்ணோட்டம் இரக்கம், வனப்பு ஓகே, சாரி, சொல் பொருள் பார்க்கலாம். வனப்பு அழகு, கண்ணோட்டம் இரக்கம், இத்துணை இவ்வளவு, வேந்தன் அரசன், வாட்டான் வருத்த மாட்டான், பண் இசை. வனப்பு அழகு, கண்ணோட்டம் இரக்கம், இத்துணை இவ்வளவு, வேந்தன் அரசன், வாட்டான் வருத்த மாட்டான், பண் இசை. பாடல் பொருள் கேட்கலாம் வாங்க. கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல், காலுக்கு அழகு பிறரிடம் பொருள் வேண்டி செல்லாமை. கண்ணுக்கு அழகு எதுனா இரக்கம் கொள்ளுதலா. ஒரு ஒருத்தவங்களை பார்த்து நம்ம இரக்கப்படுறது, அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருக்க நல்ல விஷயங்களை பார்க்கறது, இயற்கையை பார்த்து ரசிக்கிறது, எந்த கெட்ட விஷயங்களை பார்க்காம இயற்கையான சூழலை பார்த்து ரசிக்கிறது தான் கண்ணுக்கு அழகு. ஆராய்ச்சிக்கு அழகு இது இவ்வாறு முடியும் என்று உறுதி செய்து கூறுதல். இசைக்கு அழகு அதனை கேட்போர் நன்று என சொல்லுதல். அரசனுக்கு அழகு தன் நாட்டு மக்கள் வருத்த மாட்டான் என்று பிறர் அவனை புகழ்ந்து கூறுதல். நூல் குறிப்பு. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று சிறுபஞ்சமூலம். கண்டங்கத்தரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய ஐந்து மூலிகையின் வேர்கள் உடல் நோயை தீர்க்கின்றன. அதுபோல இந்நூலின் ஒவ்வொரு பாடலிலும் கூறப்படும் ஐந்து கருத்துக்கள் மக்கள் மனநோயை தீர்ப்பவனாக உள்ளன. ஆகையால் இந்நூல் சிறுபஞ்ச மூலம் என பெயர் பெற்றது. இந்நூலை இயற்றியவர் காரியாசான். அதாவது இந்த நூல் என்னன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றுதான் இந்த நூல். கண்டங்கத்தரி, சிறுவழுந்துணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி இந்த அஞ்சு மூலிகை செடியோட வேரும் எப்படி மனுஷங்களோட உடம்புல இருக்க நோயை குணப்படுத்துதோ அதே மாதிரி இந்த பாடல்ல, அதாவது இந்த சிறுபஞ்ச மூலம் செய்யுள்ள வந்து ஒரு ஒரு செய்யுள்லையும் அஞ்சு கருத்துக்கள் இருக்கும். இப்போ இந்த பாடல்ல பாத்தீங்கன்னாலே கண்ணுக்கு, காலுக்கு, நம்ம எண்ணத்துல ஏற்படுற ஆராய்ச்சிக்கு, இசைக்கு, அரசனுக்குன்னு ஒரு அஞ்சு விஷயத்த நமக்கு சொல்லி இருப்பாங்க. அதே மாதிரி சிறுபஞ்ச மூலம் பாடல்ல எல்லா செய்யுள்லையும் அஞ்சு அஞ்சு கருத்துக்கள் இருக்கும். அது என்ன பண்ணும்னா மக்கள் மனசுல இருக்க ஆஹ் சில குழப்பங்களையும் வேதனைகளையும் அந்த மனக்கவலைகளையும் போக்கும்னு சொல்றாங்க. அதனாலதான் இந்த நூலுக்கு சிறுபஞ்ச மூலம்னு பெயர் வந்ததுன்னு சொல்றாங்க. இந்த நூலோட ஆசிரியர் காரியாசான் அவர்கள். இந்த நூலோட ஆசிரியர் யாரு? காரியாசான் அவர்கள். இந்த பாடலோட புத்தக பயிற்சி, வினா விடை எல்லாத்தையும் நான் வந்து அடுத்த வீடியோல நான் உங்களுக்கு அப்லோட் பண்றேன். ஓகே குட்டீஸ், உங்களுக்கு இந்த பாடல் வந்து வாசிக்க புரிஞ்சிருக்கும். இப்போது கருத்துக்களும் உங்களுக்காக விளக்கமாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோட ரைட் சைட் கார்னரில் சப்ஸ்கிரிப்ஷன் பட்டன் கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மொபைலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் ஆப்ஷனுக்கே போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே குட்டீஸ், நான் லெசனை தனியாக எடுப்பேன். லெசனோட எக்ஸ்பிளனேஷன், பாடம் வாசித்தல், பாடத்தோட விளக்கம் தனியாக கொடுப்பேன். புத்தக பயிற்சியும் வினா விடையெல்லாம் தனியாக ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணுவேன். இது ரெண்டுமே உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். பாடலையும் பாடத்தையும் நல்லா புரிஞ்சு படிக்க உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். ஓகே குட்டீஸ், அடுத்த வீடியோவில் அடுத்த லெசனோடு உங்களை வந்து பார்க்குறேன்.